ஓம் ஸ்ரீ குருப்பியோ நமக. உன்னை நீ அறிந்து கொள்வது எப்படி? ஸ்ரீ சுவாமி சச்சிதானந்தா. அத்தியாயம் 15. நான் யார்? பரந்து விரிந்த கடல் போன்றது மனம். கடலின் மேல் மட்டத்தில் ஓயாமல் அலைகள் எழுந்து கரையில் மோதுகின்றன. அந்த கடலின் ஆழத்திலோ அமைதியை குலைக்கும் அலைகள் இருக்காது. அவற்றால் உண்டாகும் அழுக்கும் இருக்காது. தூய்மையான அமைதியை நிலவும். அந்த பகுதியில் எந்த குறையும் இருக்காது. இது போலவே மனதின் ஆழத்திலும் விருப்பு வெறுப்புக்கு சிறிதும் இடம் இருக்காது. அது எல்லாவற்றையும் அன்புடன் ஏற்றுக்கொள்ளும், வீண் கௌரவத்தை பார்க்காது. இதுதான் நம் ஒவ்வொருவரின் உண்மையான இயற்கை தன்மையாகும். நம்முடைய இந்த இயற்கை உண்மை தன்மையை அறிந்து கொள்ளும் அறிவுதான் உலகத்தில் ஏற்படும் குழப்பங்களிலிருந்து நம்மை விடுவிக்கும் மகத்தான ஆற்றல் உடையது. நான் உயர்ந்தவன், அவர் தாழ்ந்தவர், எந்த விதத்திலும் என்னை விட அவர் உயர்வானவர் அல்ல என்ற குறுகிய மனப்பான்மைதான் மனித இனத்தை ஆயிரக்கணக்கான ஆண்டுகளாக பிரித்து வைத்திருக்கிறது. இதிலிருந்து விடுபடுவதற்கு வழிகாட்டுவது நம்முடைய இயற்கை தன்மைதான். நம் இயற்கை தன்மை என்ன என்பதை நாம் அறிந்து கொள்ளும் அறிவுதான். பல குழுக்களாகவும் கூட்டங்களாகவும் மனித இனம் தன்னைத்தானே துண்டுபடுத்தி கொண்டு இருக்கிறது. இதனால்தான் ஒருவரை ஒருவர் வெறுப்பதற்கும் ஏன் கொலை செய்வதற்கும் கூட துணிகிறார்கள். இந்த குறைபாடுகளை எல்லாம் கடந்து நிற்கக்கூடியவர்கள்தான் மனிதர்கள். இதை நாம் மறந்து விடுகிறோம். நாம் யார், நாம் உண்மையான மனித தன்மை என்ன என்பதை ஒவ்வொருவரும் புரிந்து கொள்ள வேண்டும். அப்போதுதான் நாம் மற்றவர்களின் மனித தன்மையை உணர்ந்து அவர்களுக்கு மதிப்பளிக்க முடியும். இந்த அறிவுதான் மனித குலத்தை ஒன்றுபடுத்தக்கூடிய ஆற்றல் உள்ளது. யோகிகள் போதிக்கும் போதனைகளும் தத்துவ நூல்கள் கூறும் அறிவுரைகளும் இந்த ஒரே நோக்கத்தை நிறைவேற்றுவதை பற்றித்தான் சொல்கின்றன. தியானத்தின் மற்றொரு வழி நான் யார் என்பதை ஆழ்ந்து சிந்தித்து உண்மையான மனித தன்மையை அறிந்து கொள்வதுதான். இதைத்தான் ஞான யோகம் என்கிறார்கள். தன்னைத்தானே துருவி ஆராய்ந்து தான் யார் என்பதை சரியாக உணர்ந்து கொள்வதுதான் ஞான யோகம். எதையும் துருவி ஆராய்ந்து பார்க்கும் தன்மை உடையவர்களிடம் ஞான யோக முறை இயற்கையாகவே அமைந்திருக்கிறது. இதுவரை நடந்த நிகழ்ச்சிகளையும் இப்போது நடந்து கொண்டு இருக்கும் நிகழ்ச்சிகளையும் துருவி துருவி ஆராய்ந்து அதை பற்றி முழுமையாக அறிந்து கொள்வதுதான் இத்தகைய மனப்பான்மை உள்ளவர்களின் இயற்கையாகும். இந்த மனப்பான்மையுள்ள ஒவ்வொருவரும் ஒரு இடத்தில் அமர்ந்து தியானம் செய்யும் போது இந்த பயிற்சியைத்தான் மேற்கொள்கிறார்கள். நான் யார்? இதை பற்றி எனக்கு எப்படி தெரியும்? நான் மன அமைதி இல்லாமல் இருக்கிறேன் என்பது எனக்கு தெரிகிறது. நான் மன அமைதி இல்லாமல் இருக்கிறேன் என்று நான் தெரிந்து கொண்டிருப்பதால் மட்டும் எனக்கு மன அமைதி ஏற்பட்டு விடுவதில்லையே. நான் மன அமைதி இல்லாமல் இருக்கிறேன் என்பதை என் உள்ளே இருந்து எனக்கு யார் அறிவித்து கொண்டிருக்கிறார்கள் இவ்வாறு தம்மை தாமே கேட்டுக்கொள்வார்கள். இந்த முறையில் ஒவ்வொருவரும் சிந்திப்பது மிகவும் அவசியம். இது நம்முடைய குறைபாடுகளிலிருந்து நம்மை விடுவித்து உயர்த்தக்கூடிய வழியாகும். ஒரு பைத்தியக்காரன் தான் பைத்தியக்காரன் என்பதை தெரிந்து கொள்ள தொடங்கிவிட்டால் அவனுடைய பைத்தியம் தெளிய தொடங்கிவிட்டது என்பதை புரிந்து கொள்ளலாம். கனவு காண்பவன் தான் கனவு காண்கிறோம் என்பதை உணர்ந்து கொண்டால் அவன் கனவு கலைந்துவிடும். அவன் நனவு உலகுக்கு வந்து விடுவான். பைத்தியக்கார ஆஸ்பத்திரியில் இருக்கும் ஒருவன் நான் பைத்தியக்காரனாகவா இருக்கிறேன் என்று தன்னை பற்றி கேட்க ஆரம்பித்து விட்டால் அவன் பைத்தியம் தெளிய தொடங்கிவிட்டது என்று அர்த்தம். அடுத்த கணம் பைத்தியக்கார ஆஸ்பத்திரியிலிருந்து அவனை அனுப்பிவிடுவார்கள். ஒருவர் தமக்கு நோய் வந்திருக்கிறது என்பதை தெரிந்து கொண்டால் அவர் தமக்கு வந்திருக்கும் நோயிலிருந்து தம்மை விடுவித்துக் கொள்ளும் வழியில் நடக்க தொடங்கி விடுகிறார். ஒரு நோய்க்கு அடிப்படை காரணம் என்ன? அதை பற்றிய அறிவு நமக்கு சிறிதும் இல்லாமல் இருப்பதுதான். ஏதாவது ஒன்று நமக்கு நேர்ந்தால் அது ஏன் நமக்கு நேர்ந்தது என்று நம்மை நாமே கேட்டுக்கொள்ள வேண்டும். இவ்வாறு கேட்க வேண்டும் என்ற சிந்தனையில் வரம்பு கடந்தும் போகக்கூடாது, கடுமையாகவும் இருக்கக்கூடாது. நமக்குள் இயற்கையாகவே இப்படிப்பட்ட சிந்தனை தோன்றும் சூழ்நிலையை உண்டாக்கி கொள்ள வேண்டும். ஒரு நண்பர் வருகிறார், வணக்கம் என்கிறார். நாமும் வணக்கம் சொல்லி முகமலர்ச்சியுடன் அவரை வரவேற்க வேண்டும். இதை செய்யாமல் அவர் யார், அவரை வரவேற்கலாமா கூடாதா என்ற சிந்தனையில் மூழ்கி கிடக்கக்கூடாது. தற்காலிகமாக அந்த சிந்தனையை ஒதுக்கிவிட வேண்டும். நண்பருடன் சுமூகமாக பேச வேண்டும். இது நாம் ஒருவருக்கு ஒருவர் மனிதாபிமானத்துடன் நடந்து கொள்வதற்கும் மக்கள் தொடர்பை வளர்த்து கொள்வதற்கும் மிகவும் அவசியமானது. எதை பற்றியும் ஆராயும் மனப்பான்மையுடையவர்கள் எதையும் சுலபத்தில் நம்ப மாட்டார்கள். அதை பற்றி கேள்வியை எழுப்பிக் கொண்டே இருப்பர். அப்படிப்பட்ட குணம் உடையவரிடம் ஒரு பழத்தை கொடுத்து பாருங்கள். அடுத்த கணம், இது யாருடைய தோட்டத்து பழம்? அங்கே இருந்து இதை யார் கொண்டு வந்தார்கள்? இது உஷ்ண பிரதேசத்தில் விளைந்த பழமா? குளிர் பிரதேசத்தில் இருந்து வந்த பழமா? சம உஷ்ண பிரதேசத்திலிருந்து வந்த பழமா? இதன் விலை என்ன? எவ்வளவு காலத்துக்கு இந்த பழம் அழுகி போகாமல் இருக்கும் என்று பல கேள்விகளை கேட்க ஆரம்பித்து விடுவார். இந்த கேள்விகளுக்கு பதில் கிடைக்கும் வரையில் அந்த பழத்தை சாப்பிட சொன்னாலும் அவர் சாப்பிட மாட்டார். இப்படிப்பட்ட ஆய்வு மனப்பான்மை உள்ளவர்கள் தங்கள் பெற்ற தாயை கூட நம்ப மாட்டார்கள். நான் தான் உன்னை பெற்ற தாயார் என்று பெற்ற தாயை சொன்னாலும் அவருடைய ஆராயும் மனம் அதை நம்ப மறுக்கும். அவர் தன் தாயை பார்த்து கேள்வி கேட்க ஆரம்பித்து விடுவார். தாங்கள் தான் என் தாயார் என்பதை நான் எப்படி அறிந்து கொள்வது? நீங்கள் சொல்வதை நான் அப்படியே நம்ப வேண்டுமா? தாங்கள் சொல்வதை உறுதிப்படுத்துவதற்கு என்ன அத்தாட்சி இருக்கிறது என்று கேட்பார்.
தாயார் தன் கணவரை சுட்டிக்காட்டி இவர்தான் உன் தந்தை என்று பதில் சொன்னால், இது உண்மைதானா, இவர் என் தந்தை என்பதற்கு என்ன அத்தாட்சி இருக்கிறது என்று மடக்குவார். இப்படியே ஒவ்வொன்றையும் சோதனை குழாயில் இட்டு சரியாக சோதித்து பார்க்கவே அவருடைய ஆராய்ச்சி அறிவு விரும்பும். அவர் தம் உடம்பின் உள்ளே நிகழ்வதை பற்றியும் தமக்கு வெளியே நடப்பதை பற்றியும் எதை பற்றியும் கேள்வி கேட்காமல் இருக்க மாட்டார். நான் யார், நான் ஏன் இங்கிருக்கிறேன், நான் எப்பொழுதிருந்து சோமு சோமு என்று அழைக்கப்படுகிறேன், என் பெற்றோர்கள் எனக்கு வைத்த பெயரா இது, நான் சோமு ஆவதற்கு முன்னால் எப்படி இருந்தேன், நான் ஒரு குழந்தையாக அல்லவா இருந்தேன், என்னை குழந்தை என்று தானே அழைத்தார்கள், கொஞ்ச நாள் சென்ற பிறகுதானே எனக்கு சோமு என்று பெயர் வைத்தார்கள், நான் இப்போது யார், சோமுவா குழந்தையா? இவ்வாறு தன்னை பற்றியும் அவர் ஆராய்ந்து கொண்டே இருப்பார். இப்போது என்னுடைய பெயருக்கு முன்னால் ஜனாதிபதி என்ற பெயரை சேர்த்து எழுதுகிறேன். நான் ஜனாதிபதியாக இருக்கும்போது அப்படி எழுத வேண்டி இருக்கிறது. எவ்வளவு காலத்துக்கு நான் ஜனாதிபதியாக இருப்பேன்? நான் சட்டப்படிப்பில் பட்டம் பெற்ற பிறகு என் பெயருக்கு முன்னால் வக்கீல் என்று போட்டுக் கொள்கிறேன். என் வாழ்வில் ஒரு அதிர்ச்சி ஏற்படுகிறது. இதன் பிறகு நான் கற்ற சட்ட நுட்பங்கள் எல்லாம் மறந்து போய் விடுகிறது. இப்போது என்னை வக்கீல் என்று சொல்ல முடியுமா? இதற்கு முன்னால் நான் எப்படி இருந்தேன்? இப்போது நான் வக்கீலா? இல்லை ஜனாதிபதியா? அல்லது பைத்தியக்கார ஆஸ்பத்திரியில் இருக்கிறேனா? ஜனாதிபதி, வக்கீல் என்ற பெயர்களை நான் எப்படி அடைந்தேன்? எதையும் ஆராயும் குணங்களை உடைய ஒருவர் தம்மை பற்றியும் இம்மாதிரி கேள்விகளை கேட்டுக்கொண்டு இருக்கிறார். இதனால் அவர் உடம்பு வேறு, அவர் வேறு, அவர் உணர்ச்சிகள் வேறு, அவர் மனம் வேறு, அவர் செய்கைகள் வேறு என்பதை புரிந்து கொள்கிறார். அவருக்கு கோபம் வருகிறது. இந்த கோபம் எங்கே இருக்கிறது என்று கேட்கிறார். கோபம் உடம்பின் மூலமாக வெளிப்பட்டாலும் உண்மையில் கோபம் உடம்பில் இல்லை. மனதில் உணர்ச்சி எழுகின்ற போது மனம் தன் அமைதியில் இருந்து குலைகிறது. அதனால் கோபம் ஏற்படுகிறது. நாம் கோபமாக இருக்கிறோம் என்பதை எப்படி தெரிந்து கொள்வது? கோபமாக இருக்கிறோம் என்பதை தெரிந்து கொண்டவர்கள் கோபத்திலிருந்து விடுபட்டு விடுவார்கள். மனம்தான் கோபப்படுகிறது. மனம் கோபப்படுகிறது என்பதனை அறிந்தவர்களை கோபம் நெருங்காது. நம்முடைய மனம் அமைதியை இழந்திருக்கிறது என்பதை அறிந்து கொள்கிறோம். அப்படி அறிந்து கொள்கிற நம்முடைய அறிவு மட்டும் அதன் அமைதியை இழப்பதில்லை. இம்மாதிரி நேரடியாக எதையும் ஆராய்ந்து பார்த்து அறிந்து கொள்கிற ஞான யோக முறை மிகவும் நுட்பமான முறையாகும். நம்முடைய அறிவு குழப்பம் அடைந்தால்தான் நாம் குழப்பம் அடைகிறோம். இதை நம்மால் அறிந்து கொள்ள முடியாது. முன்பு நாம் மகிழ்ச்சியுடன் இருந்ததை அறிந்தோம். இப்போது நாம் மகிழ்ச்சியுடன் இல்லை என்பதை அறிகிறோம். நம்மிடம் நிகழ்கின்ற ஒவ்வொன்றையும் இப்படியே நாம் அறிந்து கொள்கிறோம். இவ்வாறு தெரிந்து கொள்வதே முழு உணர்வு அல்லது தெளிவு என்று சொல்ல வேண்டும். உண்மையான மனிதன் எப்போதும் தன்னை உண்மையானவன் என்பதை தெரிந்து கொள்கிறான். காரணம், அவன் உண்மையிலிருந்து அடிக்கடி மாறுவதில்லை. முன் நாம் குழந்தைகளாக இருந்தோம் என்பதை அறிவோம். இப்போது நாம் வாலிப பருவத்தில் இருக்கிறோம் என்பதை உணர்கிறோம். இனி நாம் நரைத்திரை மூப்புக்கு ஆட்படுவோம் என்பதும் நமக்கு தெரியும். மாறிக்கொண்டிருக்கும் குழந்தை பருவத்தை பற்றியும் காளை பருவத்தை பற்றியும் முதுமை பருவத்தை பற்றியும் நாம் அறிந்து கொள்ளும் அறிவு மட்டும் மாறுவதில்லை. அது ஒரே நிலையில் இருக்கிறது.
நாம் அறிவிலிருந்து தனியே பிரிக்கப்படவோ நீக்கப்படவோ இல்லை. தற்காலிகமாக நாம் நம் உடம்புடன் நம்மை சேர்த்து எண்ணிக்கொள்கிறோம், அவ்வளவுதான். ஒருவர் நம்மை பார்த்து நீங்கள் என்ன செய்கிறீர்கள் என்கிறார். உட்கார்ந்திருக்கிறேன் என்று பதில் சொல்கிறோம். உண்மையில் நாம் உட்கார்ந்திருப்பதில்லை, நம்முடைய உடம்புதான் உட்கார்ந்திருக்கிறது. நான் கீழே விழுந்து விட்டேன் என்று சொல்கிறேன். உண்மையில் நான் கீழே விழவில்லை, என்னுடைய உடம்புதான் கீழே விழுந்திருக்கிறது. இந்த நான் என்பது யார்? உண்மையான நான் என்பது பற்றி இங்கே குறிப்பிடவில்லை. உடம்புக்கும் உயிருக்கும் உள்ள வேறுபாட்டை மனம் உணர்கிறது. இதனால் நான் வேறு உடம்பு வேறு என்பதை மனம் அறிவிக்கிறது. நாமோ உடம்பு வேறு உயிர் வேறு என்பதை புரிந்து கொள்ளாமல் உயிரும் உடம்பும் ஒன்று என்று எண்ணிக்கொண்டு இருக்கிறோம். இம்மாதிரி நம்மை பற்றியும் தொடர்ந்து ஆராய்ந்து வந்தால் நம்முடைய எல்லா வகையான பிரச்சனைகளும் தானே தீர்ந்து போகும். நாம் நம் உடம்பு அல்ல, நாம் நம் மனமும் அல்ல. அப்படியானால் நாம் யார்? மனதையும் உடம்பையும் கவனித்துக் கொண்டு இருப்பவர்கள்தான் நாம். நமக்கு ஏதாவது சிக்கல் நேர்ந்தால் நாம் அதை பற்றி கவலைப்படக்கூடாது. பேசாமல் ஒரு இடத்தில் அமர வேண்டும். நான் என்ன செய்தேன்? நான் என்ன தவறு செய்து விட்டேன்? நான் என் தன்னலத்துக்காக ஏதாவது செய்தேனா? இம்மாதிரி தொடர்ந்து கேள்விகளை கேட்டுக்கொண்டு போனால் சிக்கலுக்கான காரணம் தெரிந்துவிடும். அத்துடன் ஒரு உண்மையும் விளங்கும். இன்பம் நம் உள்ளேயே தான் இருக்கிறது, அது வேறு எங்கோ இருந்து வருவதில்லை என்பதை அறிந்து கொள்ளலாம். நம்முடைய மனமும் உடம்பும் அடிக்கடி மாற்றம் அடைந்து கொண்டு இருக்கிறது. ஆனால் நம் அறிவு மட்டும் மாறுவதில்லை. அதாவது நம் உயிர் மட்டும் மாற்றம் அடைவதில்லை. இயற்கை எப்போதும் அமைதியுடன் இருக்கும், அது மாறுவதில்லை. நாம் மனதுடனும் உடம்புடனும் நம்மை சேர்த்து எண்ணுகிற போதுதான் எல்லா வகையான கோளாறுகளும் ஏற்படுகின்றன. அப்படி எண்ணாத போதும் நம் அமைதி குலைவதில்லை. மேகம் சூழ்ந்த வானத்தில் சூரியன் தெரிவது இல்லை. சூரியன் போன்றது நம்முடைய உயிர். உடம்பையும் மனதையும் ஒன்றாக சேர்த்து கொண்டு நாம் எண்ணுகிற எண்ணங்கள் மேகங்களை போன்றவை. மேகங்கள் இருந்தாலும் இல்லாவிட்டாலும் சூரியன் பிரகாசித்துக் கொண்டேதான் இருக்கும். தேவையற்ற எண்ணங்கள் நம் மனத்தை மறைக்கலாம். ஆனால் உயிர் எப்போதும் இயங்கிக் கொண்டுதான் இருக்கிறது. உயிர் எல்லாவற்றையும் பார்த்து கொண்டுதான் இருக்கிறது. மனதின் செயல்களை பார்த்து உயிர் அனுபவித்துக் கொண்டு இருக்கிறது. எல்லாவற்றுக்கும் காரணம் மனம்தான். அது மாற்றங்களை அடைவதில் ஒரு தவறும் இல்லை. மனம் சில சமயங்களில் மகிழ்ச்சி அடைகிறது, சில சமயங்களில் துயரப்படுகிறது. நமக்கு இது நன்றாக தெரியும். இதை பற்றி கவலைப்பட தேவையில்லை. நம்முன் என்ன நடக்கிறது என்பதை கூர்ந்து பார்த்து அதை நாம் அனுபவிக்க கற்றுக்கொள்ள வேண்டும். இவ்வாறு பார்த்து அனுபவிப்பதே இனிய அனுபவமாக இருக்கும். நாம் ஒவ்வொருவரும் ஒரு நடிகர். இந்த உலகம் ஒரு பெரிய நாடக மேடை. நாம் ஏற்றுக்கொண்டிருக்கும் நம்முடைய பாகத்தில் நாம் நன்றாக நடிக்க கற்றுக்கொள்ள வேண்டும். அப்போது நாம் கவலை இல்லாமல் இன்பத்துடனும் உற்சாகத்துடனும் இருக்கலாம். நான் ஒரு குருவாக இப்போது நடிக்கிறேன். என் கடமையை உணர்ந்து அதை நிறைவேற்றி வருகிறேன். என்னை யார் குருவாக ஆக்கினார்கள்? என்னுடைய மாணவர்களும் சீடர்களும் என்னை குருவாக ஆக்கிவிட்டார்கள். நாம் எல்லோரும் சேர்ந்து இந்த வாழ்க்கை நாடகத்தில் நடித்து வருகிறோம். நம்மை எல்லாம் இவ்வாறு ஆட்டி வைக்கும் ஒரு மாபெரும் தலைவர் இருக்கிறார், பொம்மலாட்டக்காரர்.
தம் கையில் கயிற்றை வைத்துக் கொண்டு பொம்மைகளை ஆட்டுவது போல நம்மை ஆட்டிக்கொண்டு இருக்கிறார். அந்த தலைவனின் இறைவனின் உலக பேருணர்வு தான் இவ்வாறு விரிந்து பல வகையான நாடகங்களை நடத்தி கொண்டு இருக்கிறது. நாடகம் முடிந்தவுடன் அது திரும்பவும் முன்போலவே ஒரே உலக பேருணர்வுக்குள் சென்று ஒடுங்கிவிடும். நாம் யார் என்பதை தெரிந்து கொண்டு நம்முடைய கடமையை செய்து முடிக்க வேண்டும். மற்றவர்களையும் அவர்கள் யார், அதாவது அவர்களின் உண்மையான நிலை என்ன என்பதை புரிந்து கொண்டால் அது ஒரு இனிய மகிழ்ச்சியை கொடுக்கும். ஆன்மீக வாழ்க்கை மிகவும் கடினமானது என்று எண்ண வேண்டாம். அது முழுமையான இன்ப வாழ்வை அளிக்கக்கூடியது. இந்த வாழ்வை பெறுவதற்கு என்ன செய்ய வேண்டும்? நம் மனதை கூர்ந்து கவனித்து வர வேண்டும். நம் மூச்சையும் ஆழ்ந்து கவனித்து வர வேண்டும். தியானத்துக்கு திறவுகோலான இன்னொரு முக்கியமான காரியத்தையும் செய்ய வேண்டும். அது என்ன? நம் மனம் போகிற போக்கில் நாம் அதனுடன் ஒன்றிவிடக் கூடாது. அதை உற்று பார்க்கக்கூடிய ஒரு பார்வையாளனாக இருக்க வேண்டும். இவ்வாறு அதில் இருந்து பிரிந்து நின்று மனதை கூர்ந்து பார்த்து வர நாம் பழக வேண்டும். இப்படித்தான் தியானம் செய்ய வேண்டும் என்று கட்டளையிடுகிற தியான முறைகளை பற்றியெல்லாம் கவலைப்பட வேண்டாம். ஒரு இடத்தில் உட்காருவோம். நம் மனதை மூச்சையும் எண்ணங்களையும் கூர்ந்து கவனித்து வருவோம். இவ்வாறு நம் உள்ளே என்ன நடைபெறுகிறது என்பதை கூர்ந்து கவனிப்பதே போதுமானது. நம் உள்ளே நடக்கின்ற எல்லா காரியங்களுக்கும் நாம் ஒரு சாட்சியாக இருப்பதே தியான முறைகளில் மிக உயர்ந்த வியக்கத்தக்க முறையாகும். நம் உடம்பிலும் உள்ளத்திலும் என்ன நடைபெற்று கொண்டிருக்கிறது என்பதை கூர்ந்து கவனித்து கொண்டு இருப்பதே தியான முறையில் மிக மிக முக்கியமான அம்சமாகும். இப்படி கவனித்து கொண்டு இருக்கும் போதே ஏதாவது ஒரு மந்திரத்தை உச்சரித்து கொண்டும் இருக்கலாம். ஏதாவது ஒரு பொருளில் கவனம் செலுத்தி அதை உற்று பார்த்து கொண்டும் இருக்கலாம். இவ்வாறு கவனிப்பது ஒரு குறிப்பிட்ட கால வரம்பிற்குள் இருக்க வேண்டும். பிறகு இந்த நிலையில் இருந்து விலகி உடம்பை சற்று நெகிழச் செய்ய வேண்டும். அமைதியாக இருக்க வேண்டும். மனதை கூர்ந்து கவனிக்க வேண்டும். மனதில் இருந்து மென்மையும் புனிதமும் நிறைந்த ஒருவித அதிர்வு அலைகள் எழுந்து கொண்டு இருப்பதை காணலாம். முழு அமைதியுடன் இருந்து மென்மையும் புனிதமும் நிறைந்த அந்த அதிர்வு அலைகளை கவனிக்க வேண்டும். நம்முடைய மூளை இதனுடன் எவ்வாறு ஒத்துழைக்கிறது என்பதையும் கூர்ந்து உணர வேண்டும். இப்போது நாம் முழு அமைதியுடன் இருப்பதை நன்கு உணரலாம். மனம் முழுவதும் அமைதியாக இருப்பது போலவும் அது உறங்கிக் கொண்டு இருப்பது போலவும் தோன்றும். ஆனால் இங்கு உறக்கத்துக்கு இடமில்லை. உண்மையில் நாம் எல்லாவற்றையும் உணர்ச்சி பூர்வமாக நனவு நிலையில் இருந்தே அனுபவித்துக் கொண்டு இருக்கிறோம். உடம்பு நெகிழ்ந்து ஓய்வு எடுத்துக்கொண்டு இருக்கிறது. மூச்சு மிக மெல்லியதாக இழைந்து ஓடிக்கொண்டு இருக்கிறது. மனமோ ஏறக்குறைய தூக்க நிலைக்கு வந்துவிட்டது போல் இருக்கிறது. ஆனால் இவற்றை எல்லாம் நாம் நன்றாக உணர்ந்து அனுபவிக்கிறோம். இவ்வாறு உடம்பையும் மூளையும் மனதையும் உணர்ந்து அனுபவித்துக் கொண்டிருப்பது யார்? இந்த மாதிரி உணர்ந்து அனுபவித்துக் கொண்டிருப்பது என்று சொல்வதில் பொருள் என்ன? இதையெல்லாம் அறிந்து கொண்டிருப்பது யார்?
அதுதான் நாம் ஒவ்வொருவரும். நம் மனதிலிருந்தும் உடம்பிலிருந்தும் முற்றிலும் வேறுபட்டு இருப்பவர்களே நாம். நம் உள் நடக்கும் நிகழ்ச்சிகளை கவனித்துக் கொண்டு அதற்கு ஒரு சாட்சியாக இருப்பவர்களே நாம். நாம் என்றும் தூய்மை பெற்ற நாம் என்றும் எதை சொல்கிறோமோ அதுதான் இவ்வளவையும் கவனித்துக் கொண்டிருக்கும் பொருள். அது என்ன? அதுதான் தனியே நின்று நம் உடம்பையும் உள்ளத்தையும் கவனித்து உணர்ந்து கொள்ளக்கூடிய பொருள் ஆகும். இவ்வாறு தொடர்ந்து நம் உடம்பையும் உள்ளத்தையும் கவனிக்கின்ற பயிற்சி பெற்றால் நம்மை நாமே அறிந்து கொள்வது எளிதாகி விடுகிறது. தன்னை அறிவது என்பது இதுதான். தன்னை அறிந்தவர்களால் தான் தலைவரை, அதாவது இறைவனை அறிய முடியும். நம்முடைய அன்றாட வாழ்க்கையிலும் இம்மாதிரி தன்னைத்தானே அறிந்து கொள்ளும் உணர்வை ஏற்படுத்தி கொள்ள வேண்டும். சாப்பிடும்போது கூட இதே உணர்வுடன் இருக்க வேண்டும். இப்போது உணவை எடுத்து வாய்க்குள் வைக்கிறேன், அதை மெல்லுகிறேன், அதன் சுவையை அனுபவிக்கிறேன், இதற்கெல்லாம் சாட்சியாகவும் இருக்கிறேன். இந்த உணர்வுடன் இருந்தால் மிக உயர்ந்த அமைதியை தொடர்ந்து அனுபவிக்கலாம். இத்தகைய பயிற்சியினால் நம் உடம்பையும் உள்ளத்தையும் ஆளுகின்ற தலைவராகவே நாம் விளங்கலாம். அமைதி நிறைந்த ஒரு ஞானியைப் போலவும் நாம் வாழலாம். இதற்கு நாம் யார் என்பதை நாம் முதலில் தெரிந்து கொள்ள வேண்டும். இவ்வாறு தெரிந்து கொண்ட அடுத்த கணமே மற்ற எல்லோரிடமும் அமைதியும் இன்பமும் ஏற்படும்படி நம்மால் செய்ய முடியும். அப்போது நாம் ஒவ்வொருவரும் அங்கும் இங்கும் திரிந்து கொண்டு இருக்கும் சாதாரண பிராணிகளாக இருக்க மாட்டோம். இறைவனைப் போலவே இறைவனால் நடத்தப்படக்கூடிய ஞானிகளாகவே இருப்போம். நான் பேசுவதன் உட்பொருள்கள் உங்களுக்கு புரிகிறதா இல்லையா என்பதை என்னால் தெரிந்து கொள்ள முடியவில்லை. நான் எளிமையாகவும் அமைதியாகவும் இருக்கிறேன் என்பதை மட்டும் என்னால் புரிந்து கொள்ள முடிகிறது. என்னை பொறுத்தவரையில் நான் ஒருபோதும் மனசோர்வு அடைந்தது இல்லை. அளவு கடந்து மகிழ்ச்சியில் மூழ்கியதும் இல்லை. கவலைகள் வந்து என்னை தாக்கியதும் இல்லை. இவைதான் என்னுடைய செல்வம். என்னிடம் இந்த செல்வம் இருப்பதால் தான் நான் எளிமையாகவும் அமைதியாகவும் இன்பத்துடனும் இருக்கிறேன். எல்லா பொருள்களுமே இயற்கையின் அம்சங்கள்தான். அவைகளால் எதையும் செய்ய முடியும். நம்முடைய உடம்பும் உள்ளமும் கூட இயற்கையின் அம்சம்தான். இயற்கை மாறுகிறது. உடம்பும் உள்ளமும் கூட அடிக்கடி மாறிக்கொண்டே இருப்பவைதான். அவைகள் தம் காரியங்களை செய்வதற்கு நாம் அவற்றுக்கு சுதந்திரம் அளிப்போம். அவைகளுக்கு சாட்சியாக இருப்போம். இதில் எந்த மாறுதலும் இல்லாமல் என்றைக்கும் அவைகளுக்கு சாட்சியாக இருப்போம். இப்படி இருப்பதன் மூலமாக நாம் யாருக்கும் பயன்படாமல் இருந்து விடுவோமோ என்று எண்ணிவிட வேண்டாம். எல்லா காரியங்களையும் நாம் செம்மையாக செய்வதற்கு இது துணை புரியும். இந்த மறுக்க முடியாத உண்மையை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். மற்ற உயிர்கள் எல்லாம் இன்பமும் அமைதியும் பெறும்படி அவைகளுக்கு உதவி செய்யும் கருவியாக நாம் இருப்போம். இதனால் எல்லா பொருள்களும் நம்மை வந்து அடைய விரும்பும். நமக்கு அவை பயன் கொடுக்கவும் விரும்பும். அவை நம்மை பயன்படுத்தி கொள்ளவும் விரும்பும். நாம் எந்த கட்சியிலும் சேராமல் இருப்போம்.
நாம் இயற்கையோடு இயைந்து வாழும் முழுமையான மனிதர்களாக விளங்குவோம். இயற்கைக்கும் இறைவனுக்கும் நடுவாக இருப்பது நடுநிலை. இந்த நடுநிலையில் இருந்து தவறி விடாமல் நாம் நம் தேவைக்கு ஏற்ற அளவு எங்கு வேண்டுமானாலும் சென்று வருவோம். இறைவனின் செயல்கள்தான் இயற்கையாக விரிந்து விளங்குகின்றன. இந்த உண்மையை புரிந்து கொண்டு அதற்கு ஏற்ப நடப்பதுதான் நடுநிலையுடன் நாம் நடந்து கொள்வதாகும். இதுதான் நான் யார் என்பதை புரிந்து கொண்டதும் ஆகும். தொடரும். ஓம்.